இது போன்ற ஒரு கோரிக்கை இருக்கக்கூடிய சூழல்ல மாநில தலைவர் மாறுபட்ட கருத்து சொல்லிட்டு
பாருங்க, அதாவது சில எம்எல்ஏஸ் சில எம்பிஸ் அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது இது இருக்கலாம், கம்பல்ஷன்ஸ் இருக்கலாம். அதாவது இங்கிலீஷ்ல ஒரு இது சொல்லுவாங்க பழமொழி, don't bite the hand that feeds. ஊட்டி விடுற கையை கிள்ளுவாங்களா? யாருக்கு என்ன கட்டுப்பாடு இருக்கு என்ன இல்லை, அவங்க அவங்க தொகுதியில வேலை நடக்கணும், கேஸ் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனா இது காங்கிரஸ் கட்சி தொண்டருக்கு இது தேவையா இல்லையா? காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்கு இது தேவையா இல்லையா? காங்கிரஸ் கட்சியின் எதிர்காலத்திற்கு இது தேவையா இல்லையா? இது காங்கிரஸ் கட்சியின் நலனுக்கு இது தேவையா இல்லையா? அதுல மாற்று கருத்தே கிடையாது யார்கிட்டயும்.
சார், கார்த்தி சிதம்பரம் கடந்த வாரம் இங்கே வந்திருந்தப்போ திமுகவோட தான் எங்களோட காங்கிரஸோட கூட்டணி எப்பயுமே இருக்கும், பிரவீன் நீங்க உள்பட சிலர் வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றதுக்காக தான் தாவேகோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், எப்பயுமே நம்ம டிஎம்கேவோட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டில் இன்னும் டிமாண்ட் வைக்கிற அளவுக்கு ஒரு இது இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியின் தலைமை தான் முடிவெடுக்கும். காங்கிரஸ் தொண்டர்கள் அவங்க கோரிக்கையை வைக்கலாம். இது நாங்க ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி எங்களுது, யார் வேணா எந்த கோரிக்கையும் வைக்கலாம், அதுல ஒன்றும் இதே இல்லை, பிரச்சனையே கிடையாது. இது வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, ஆனா கடைசி முடிவு காங்கிரஸ் கட்சி தலைமை தான் எடுக்கும்.
இப்போ விஜயுடனான உங்களோட சந்திப்பு வந்து முழு அரசியலாக்கப்பட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கு. பிசினஸ் ரிலேட்டடாகவும் பேசியிருக்கலாம், சினிமா ரிலேட்டடான ஈவெண்ட்ஸ்லேயும் நிறைய நீங்க இருக்கீங்க, அது சம்பந்தமான விஷயங்கள் கூட பேசியிருக்கலாம். ஆனால் அரசியலாக்கப்படுவது தொடர்பாக உங்களோட கருத்து?
சினிமால நான் இல்லப்பா, முதல்ல அது வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்திடுறேன் நான். சினிமால நான் இல்லை, விஜயை சந்தித்தேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியல, சொல்ல விரும்பல.
விஜயுடன் சந்திப்பு எந்த மாதிரியான சந்திப்பு சார்?
ஒரு ரெண்டு பேர் சந்திக்க கூடாதாங்கப்பா.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில பொறுப்புல இருந்து சந்திக்கும் போது அந்த கேள்வி வருது.
நான் அது பிரவீன் சக்கரவர்த்தி வெறும் காங்கிரஸ் கட்சி இது ஒண்ணுதானா, ஐடென்டிட்டி ஒண்ணுதானா? மற்ற ஐடென்டிட்டி நிறைய இருக்குது இல்லையா? நான் தனிப்பட்ட முறையில சந்திக்கலாம் இல்லையா? சந்திக்கிறதுல என்ன பெரிய பெரிய பிரச்சனை? நான் டெல்லியில நிறைய பேரை சந்திக்கிறேன். அதே மாதிரி யாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஏன் இவ்வளவு பெரிய கேள்வி கேட்கறீங்க?
விஜய் பார்ட்டிஸோட ரோல் எந்த அளவுக்கு இருக்கும் சார் இந்த எலெக்ஷன்ல? உங்களோட ப்ரிடிக்ஷன் பீயிங் பொலிட்டிஷியன்?
ப்ரெடிக்ஷன்லாம் தேவையில்லை. என்ன கிளத்துல என்ன சூழ்நிலைன்னு நீங்களே பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரியுது. அவர் ஒரு உற்சாகமாக மக்கள் வராங்க அவங்களோட அவரோட இதுக்கு ரேலிக்கு, அதெல்லாம் அது வந்து ரொம்ப வெளிப்படையா எல்லாருக்குமே தெரியுது. அதுல ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது யாருக்கும். அது ஓட்டா மாறுமா மாறாதா அதெல்லாம் கூட ஒரு கேள்விகள் எழுப்பப்படுறது. ஆனா வராங்க. ஆனா ஏன்னா மக்களுக்கே தெரியுது, அங்க வந்து அவர் வந்து பாக்குறதுக்கு ஒரு நடிகரா வந்து பார்க்க வரல, இப்போ ஒரு அரசியல்வாதியா தான் பார்க்க வராங்க. அப்ப அதுல இருந்து அவங்களோட எண்ணம் தெரியுது. ஸோ அவர் ஒரு சக்தி தான் அது, அதை வந்து மறுக்கவே முடியாது யாரும், அதை மறுக்கவே முடியாது. இப்போ ஒரு அரசியல் சக்தியாக உருவாகிவிட்டார் தமிழ்நாட்டில்.
சார், காங்கிரஸ் மேலே
சரியா?
அந்த சக்தியை நீங்க பயன்படுத்திக்க பாக்குறீங்களா?
நன்றிங்க, நன்றி.
கூடுதல் இடங்கள் கேட்பதற்கு இந்த தடவை மேலிடத்திலிருந்தும் அழுத்தம்.